சார் வணக்கம், கமெண்ட் ஷோவுக்கு உங்களை வரவேற்கிறேன்.
வணக்கம் வெங்கடேஷ்.
சார், இந்த முறையும் ஏகப்பட்ட கேள்விகள் வந்திருக்கு சார். ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து ராஜ் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு சார்.
ஓகே,
கரண்ட் ட்ரெண்டை ஒட்டி இருக்கு சார். பொதுவா வந்து don't catch the falling நைஃப்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க வந்து சந்தை விழுகும் போது அதை வந்து பொடிங்க, அதுல வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்றீங்க.
ம்
இது எப்படி வந்து சரியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர் வைக்கிறார் சார்.
ம் இல்ல, இது ரொம்ப ஒரு நியாயமான கேள்வி. ஏன்னா பல இடங்கள்ல முதலீட்டாளர்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தும் பொழுது இது பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. பட் இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, சந்தை ஏறும் பொழுது வாங்குவது அப்படிங்கிறது யார் செய்யறதுன்னா பொதுவா ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸ்.
ம்.
ஏறும் பொழுது வாங்கி அது கொஞ்ச நாள்ல ஏறினோடனே வித்துட்டு திரும்ப இறங்கும் பொழுது விற்க ஆரம்பிச்சு அதை விட இறங்கினோடனே திரும்ப வாங்குறது அப்படிங்கிறது short term traders, medium term traders பண்றது. அது முதலீட்டாளர்களை பொறுத்தவரை ஏறும் பொழுது வாங்கி அப்புறம் இறங்கும் பொழுது நம்ம ரெகுலேட் பண்றதை விட இறங்கிட்டு இருக்கும் பொழுது வாங்கினோம்னா நம்ம நீண்ட கால அடிப்படையில லாபம் பார்க்கலாம். ஒன்று. ரெண்டாவது, கத்தி கீழே விழுந்துட்டு இருக்குங்கிறது தெரியுது, பட் தரையை தொட்டுருச்சா இல்லையா, எப்போ தொடும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது வரைக்கும் காத்திருந்து அது நம்ம மாடியை தாண்டி கீழே தரையில போய் விழுந்துச்சுன்னா அப்புறம் நம்ம கீழே போய் எடுக்க முடியுமான்னு தெரியாது. சோ நம்ம என்ன பண்ணணும்னா, இடையில அதற்கான தகுந்த பாதுகாப்புகளோடு ஒரு திக்கான துணியை நீட்டி நம்ம கத்தியை பிடிக்கிறோம், அல்லது லெதர் நீட்டி கத்தியை பிடிக்கிறோம்னு வச்சுங்க, பாதுகாப்பானது. அந்த கத்தியை நம்ம நமக்கு சாதகமாக வீட்டுல காய்கறி நறுக்க கூட பயன்படுத்தலாம். சோ இது எப்படி சொல்றேன்னா, நீங்க வந்து ஒரு ஒரு எஸ்ஐபி முறையில இதுதான், அதை தான் நான் அந்த ஒரு கனமான துணின்னு சொல்றது. சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் முறையில நம்ம வந்து முதலீடு செய்யும் பொழுது, பிரித்து முதலீடு செய்யும் பொழுது, ஒவ்வொரு முறை இறங்கும் பொழுதும் நம்மளால வந்து அதை மலிவான விலையில, குறைந்த குறைந்த விலையில பங்குகளை வாங்க முடியும். நீண்ட கால அடிப்படையில அதுல லாபம் பார்க்க முடியும். அதைத்தான் நம்ம சொல்றோம். ரெண்டாவது, செப்டம்பர் மாதம் நம்முடைய நிகழ்ச்சி துவங்கியதிலிருந்து நம்ம வந்து முதல் மூன்று மாதங்கள் சந்தை இறங்கும்னு சொன்னமே தவிர வாங்குவதற்கான தருணமான திரும்ப திரும்ப நீங்க கேட்ட பொழுது, நீங்களும் சிப்பியும் கேட்ட பொழுது நான் அதை நான் சொல்லவே இல்லை. பட் ஜனவரி மாதத்திற்கு பின்புதான் வந்து சந்தை ஓரளவு ஒரு பாட்டம் நோக்கி போ துவங்கி இருக்கிறது.
ஆமா சார். ம்.
ஒரு அடுத்த ஓராண்டுகள், நான் அப்போ திரும்ப திரும்ப சொன்னது ஓராண்டுகள் அதை நம்ம பிரித்து முதலீடு செய்து செய்யணும். அதற்கான வாய்ப்புகள் இந்த இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுவதும் கிடைக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். அப்படின்னு நான் எதிர்பார்க்கறதா சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில தான் அதை நம்ம சொல்றோம். கவனமா இருக்கணும். நிச்சயமா இது வந்து ஒரு ஒரு காஷன். அந்த காஷனை நம்ம வந்து அதுக்காக பயந்துகிட்டு நம்ம கத்தியே பயன்படுத்தாம இருந்தோம்னா உணவே சாப்பிட முடியாது. ஸோ அதை நம்ம எப்படி எந்த இடத்துல, அதுலதான் நம்மளுடைய ஸ்கில் இருக்கு. ஸ்கில் இல்லாதவங்க சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் முறையில போகணும்.
பாதுகாப்பா கத்தி பிடிக்க கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். அருமையா இருந்துச்சு சார்.
ஆமா.
சார் அடுத்து கண்ணன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு சார். இருபது வருடங்களுக்கு முன்னாடி Demat account வச்சிருந்தேன், அந்த நம்பர் வந்து மறந்துட்டேன்.
ம்.
இப்போ அதை வந்து நான் எப்படி மீட்டெடுக்கிறது, ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்கிறாரு சார்.
சரி, ரெண்டு விஷயத்தை கவனத்துல வச்சுக்கணும். ஒரு Demat account ஓபன் பண்ண உடனே நமக்கு கிளையண்ட் மாஸ்டர் அப்படின்னு ஒண்ணு கொடுப்பாங்க. அந்த கிளையண்ட் மாஸ்டர்ல நம்முடைய பெயர், முகவரி, நம்முடைய பேன் நம்பர், நம்முடைய வங்கி கணக்கு, நம்முடைய இமெயில் ஐடி, மொபைல் நம்பர், எல்லா டேட்டாவும் அதுல இருக்கும்.
சரிங்க.
அதை பத்திரமா ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். சாஃப்ட் காப்பியும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அந்த பிரச்சனை வந்திருக்காது அவருக்கு.
இது அவர் பண்ணலைங்கிறது தெளிவா தெரியுது. அப்படி பண்ணாத பட்சத்துல இப்ப என்ன பண்றாங்கன்னா காமன் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சிடிஎஸ்எல்ல அதே மாதிரி என்எஸ்டிஎல்லையும் இப்ப வந்து அனுப்புறாங்க. சோ அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நீங்க இமெயில் ஐடி கரெக்டா கொடுத்திருந்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடிக்கு பீரியாடிக்கல் அனுப்புறாங்க. அதுல வந்திருக்கும். உங்க மெயில் ஐடியை செக் பண்ணீங்கன்னா அதுல அந்த மெயில்ல இருந்து நீங்க எடுக்க முடியும். நீங்க உங்க மெயில் ஐடி நிறைய பேர் என்ன தவறு பண்றாங்கன்னா வந்து எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு மெயில் ஐடி, அப்புறம் பர்சனலா ஒரு மெயில் ஐடி, ஃபேமிலிக்கு ஒரு மெயில், இப்படி ரெண்டு மூணு மெயில் ஐடியை வச்சு கன்ஃபியூஸ் பண்றதுனால எந்த மெயில் ஐடி அங்க கொடுத்தோங்கிறது தெரியாம இருக்கலாம். அல்லது மொபைல் நம்பர் அடிக்கடி மாத்துறவங்களுக்கும் அந்த எஸ்எம்எஸ் வராது. சோ இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கும் பொழுது கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது கஷ்டம் தான். நம்ம எந்த டிபியில நம்ம கணக்கு ஓபன் பண்ணோங்கிறது மட்டும் ஞாபகம் இருந்தா கூட அந்த டிபிக்கு லெட்டர் எழுதி கேட்டா அவங்க ஆட்டோமேட்டிக்கா நம்ம பேர் பேன் நம்பர் சொன்னோம்னா அவங்க அக்கௌண்ட் கிளைண்ட் மாஸ்டர் எடுத்து கொடுத்துருவாங்க. அதுல இருந்து நம்ம பாத்துக்கலாம்.
ஓகே சார், இருபது வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சாயிரம் போட்டிருக்கேன்னு சொன்னாரு. இப்போ எவ்வளோ சார் இருந்திருக்கும் அது?
ம். அது எதுல போட்டாருங்கிறத பொறுத்து இருக்குது. லார்சன் டியூப்ரோ ஐடிசியில போட்டாரா, இல்ல அன்னைக்கு தேதிக்கு அவர் வந்து பிஎஸ்சி ஃபுட்ஸ் அல்லது டிரான்ஸ் இந்தியா லேம்ப்ஸ் மாதிரி நிறுவனங்கள்ல போட்டாரா அப்படிங்கிறது தெரியல. அதை பொறுத்து அதனுடைய மதிப்பு இன்னைக்கு இருக்கும்.
ஓ.
பூஜ்ஜியமா இல்ல அது சில லட்சங்களா அப்படிங்கிறது இருக்கும்.
ஜீவானந்தம் அப்படின்றவர் கேட்டிருக்காரு, மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த கம்பெனிஸ் டிவிடெண்ட் கொடுத்தா அது நமக்கு நேரடியா வருமா அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
நேரடியா வராது, பட் அதனுடைய பலாபலன்கள் நமக்கு மறைமுகமாக இருக்கும். எப்படின்னா, நம்ம எந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கோமோ அந்த மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பங்குகள்ல முதலீடு செய்திருக்கும் பொழுது அந்த நிறுவனங்கள் டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணும் பொழுது அந்த டிவிடெண்ட் பூரா அந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கு வந்து சேரும், அந்த குறிப்பிட்ட ஃபண்டுக்கு.
ம். ம்.
ஸோ அப்ப அதனுடைய என்ஏவி, நிகர சொத்து மதிப்புன்னு சொல்றோம் இல்லையா, நெட் அசெட் வேல்யூ அப்படிங்கிறது அதிகரிக்கும். அப்ப நமக்கு அந்த முதலீட்டுக்கு உள்ள பலன், அந்த இன்க்ரீஸ் நமக்கு கிடைக்குது இல்லையா.
ம்.
சில நேரங்கள்ல அந்த மியூச்சுவல் ஃபண்ட் என்ன பண்ணுவாங்க, அதை நம்ம டிவிடெண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணியிருந்தோம்னா நமக்கு டிவிடெண்டா கொடுப்பாங்க. But that is not a tax efficient method.
ம்.
ஏன்னா அது வந்து நீங்க அந்த டிவிடெண்ட் அப்படி வாங்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு வருமான வரிக்கு உட்பட்டது. அதை நீங்க அப்படி இல்லாமல் அதை நீண்ட கால அடிப்படையில அந்த முதலீடை எடுக்காமல் ஓராண்டுக்கு பிறகு வித்திக்கன்னா பங்குச்சந்தை சார்ந்த முதலீடா இருந்தா அந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கு நீண்ட கால மூலதன ஆதாய வரின்னு ஒரு ஒன்னே லட்சம் ரூபா வரைக்கும் ஆண்டுக்கு வரி விலக்கு உண்டு.
ம்.
அதுக்கு மேல போனா கூட பன்னெண்டரை பர்சன்ட் தான் டாக்ஸ் வரும். இதே நீங்க டிவிடெண்டா வாங்கினா உங்க ஸ்லாப் ரேட்ல வரும். அதனால டிவிடெண்டா நம்ம அவங்க கம்பெனிக்கு அந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கு கிடைக்கும். ஆனால் அது நமக்கு வந்து கிடைக்கிற ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்ணக்கூடாது. அவங்க தரேன்னு சொன்னா கூட முடிஞ்ச வரைக்கும் நமக்கு மாதாந்திர வருமானம் வேணும்னா பிக்சட் டெபாசிட்ல போட்டுட்டு நமக்கு மாசம் வருமானம் வர்ற மாதிரி பாத்துக்கிறது தான் பெட்டரே தவிர மியூச்சுவல் ஃபண்ட்ல மாதாந்திர வருமானம்னு போறது ஒரு சரியான முடிவா இருக்கு.
சார், அதே மியூச்சுவல் ஃபண்ட் தொடர்பா முரளிதரன் அப்படிங்கிறவர் இன்னொரு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த மியூச்சுவல் ஃபண்டோடைய டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் ஆன்லைன்ல இருக்கு, ஆனாலும் ஸ்டாம்ப் டியூட்டி வாங்குறாங்களாமா, அது ஏன் அப்படின்னு கேட்கிறாரு சார்.
நியாயமான கேள்விதான் இதுவும். பேசி ரொம்ப நாள் இப்ப முன்பெல்லாம் இந்த மாதிரி ஸ்டாம்ப் டியூட்டி கிடையாது மியூச்சுவல் ஃபண்டுக்கு. பங்கு சந்தையில் நீங்க முதலீடு செய்யும் பொழுது பங்குகள் வாங்க வைக்கும் பொழுது ஸ்டாம்ப் டியூட்டி இருந்தது, இருக்குது, இப்பவும் இருக்கு. இப்ப இது ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நினைக்கிறேன், அப்போல இருந்து இதுக்கு வந்து இதுக்கும் ஸ்டாம்ப் டியூட்டி போட ஆரம்பிச்சிருக்காங்க. அரசாங்கத்தினுடைய கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க ஒரு வீடு வாங்குறீங்க, சொத்து, அந்த சொத்து வாங்கும் பொழுது ஒரு ஸ்டாம்ப் டியூட்டி கொடுக்குறீங்க நீங்க அரசாங்கத்திற்கு. அந்த மாதிரி வந்து நீங்க பங்குகள் வாங்கும் பொழுது பங்கு சந்தையில அதுக்கு ஸ்டாம்ப் டியூட்டி கொடுக்குறீங்க. அதே மாதிரி தான் அவங்க மியூச்சுவல் ஃபண்டையும் பாக்குறாங்க. இது ஒரு முதலீடு, ஒரு சொத்து வாங்குறீங்க, அதுக்கு நீங்க வாங்கும் பொழுது ஒரு சிறிய தொகை பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஃபைவ் நினைக்கிறேன், ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு தொகை தான் அது. அதை நீங்க வந்து ஸ்டாம்ப் டியூட்டியா நீங்க வந்து கொடுக்கணும். Point zero one five percent வந்து நீங்க வந்து Demat account demat account transfer பண்ணா நீங்க நேரா வாங்குனீங்கன்னா point zero zero five percent அந்த மாதிரி ஒரு இதுங்கிறத ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு அறிமுகப்படுத்தினாங்க. சி எனி இந்த மாதிரியான டாக்ஸ் நம்ம சரி தவறுன்னு ரெண்டு விதமாகவும் நம்ம விவாதிக்கலாம். அதற்கான சேவை நமக்கு என்ன அரசு செய்கிறது அப்படிங்கிற கேள்வியும் எழலாம். அதனால இந்த கேள்வி ரொம்ப நியாயமான கேள்வி. பட் இது வேற வழி இல்லை, இது கொடுத்தான் இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல.
அது எப்போ நம்ம கிட்ட இருந்து எடுப்பாங்க சார் அந்த தொகை? முன்னாடியே கட்டணுமா இல்ல நம்ம பணத்தை திரும்பி எடுக்கும்போது அதை கட்டணுமா சார்? அது
இல்ல, பணத்தை திருப்பி எடுத்த பிறகு கட்டுறதுங்கிறது லாபத்துக்கு உள்ள வருமான வரி.
ம்.
இது ஸ்டாம்ப் டியூட்டிங்கிறது நீங்க பணம் சம்பாதிக்கிறீங்களோ இல்லையோ, முதலீடு செய்யும் பொழுது ஒரு யூனிட்டை வாங்கி நீங்க பணத்தை கட்டி யூனிட் உங்களுக்கு அலாட் ஆகும் பொழுது அதுல இருந்தே உங்களுக்கு அது அவங்க ஸ்டாம்ப் டியூட்டி எடுத்துருவாங்க. ம்
பிரான்சிஸ் அப்படிங்கிறவரு ரெகுலரா நம்ம ஷோ வாட்ச் பண்றவர் நினைக்கிறேன். அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு சார். I P O பற்றி பேசும்போது அண்டர் ரைட்டிங்னு நீங்க சொல்றீங்க, அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு சார் அவர்.
ம் சி அண்டர் ரைட்டர்ஸ்னா டிபிக்கலா மர்ச்சன்ட் பேங்கர்ஸ்னு சொல்லுவோம், அல்லது இவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங்ல இருக்கவங்க. ஒரு நிறுவனம் புதிய பங்கு வெளியிட போகிறது என்றால் அப்ப அது என்ன விலைக்கு வெளியிடலாம், எவ்வளவு தூரம் அது அது அதனுடைய ரெகுலேட்டரி கம்ப்ளைன்சஸ் எல்லாம் அவங்களை கைட் பண்ணி ஹேண்ட் ஹோல்ட் பண்ணி இந்த பங்கு இந்த விலைக்கு வைத்து நியாயமான விலை, இது விற்க முடியும் சந்தையில வித்து கொடுக்கறதுக்கான பொறுப்பை ஏத்துக்கிறவங்க. அப்படி ஒருவேளை அது விற்க முடியாமல் போனால், ஒரு நூறு பங்கு வெளியிடுறாங்க, எண்பதோ தொண்ணூறோ அது முழுவதுக்கான விண்ணப்பம் பெறலைன்னா எவ்வளவுக்கு பெறலையோ அதை வித்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு இவங்களுடையது. அப்படி விற்க முடியாத சூழ்நிலையில ஒரு இவங்க நார்மலா ஒரு நாமினலா ஃபீ சார்ஜ் பண்ணுவாங்க, நாமினலா இல்ல நல்லாவே ஃபீ சார்ஜ் பண்ணுவாங்க, இது சில கோடிகள் இருக்கும். அந்த கட்டணத்தை வாங்கி கொண்டு அந்த விற்காத பங்குகளை இவங்க வாங்கிடுவாங்க. இவங்க வாங்கிட்டு பின்னர் அதை வந்து சந்தையில குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு விற்காங்க. சோ அண்டர் ரைட்டருடைய பொறுப்பு என்னன்னா, ஒரு இஷ்யூ டிவால்வ் ஆயிராம, டிவால்வ்னா விற்க முடியாமல் போயிடக்கூடாது, அது சந்தையில் முதலீட்டாளரிடம் அதை சந்தைப்படுத்த வேண்டிய பொறுப்பு அவங்களோடது. அப்படி சந்தைப்படுத்த முடியாத க கட்டத்துல அதை அந்த அவங்க வாங்கி வச்சுக்க வேண்டியது அவங்களுடைய பொறுப்பு. ஸோ பங்கு வெளியீடு வரும் பொழுது ஒரு ப்ரொமோட்டருக்கு தெரியும், இது இந்த விலை வச்சா நியாயமான விலைன்னு விற்கலான்னு அவர் சொல்றாரு, இல்லைன்னா இவரே வாங்கிக்குவாரு அப்படிங்கிற ஒரு நிம்மதியோட அவங்க வர முடியும். இல்லைன்னா டிவால்வ் ஆனிச்சுன்னா ப்ராப்ளம்.
அதே மாதிரி இன்னொரு டவுட் கேட்டிருக்காங்க சார். கன்சாலிடேட் ஃபேஸ் அப்படின்னு சொல்லி நீங்க அடிக்கடி சொல்றீங்க, அப்படின்னா என்ன அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்திருக்கு சார்.
ஆமா. சி கன்சாலிடேஷன் ஃபேஸ் அப்படின்னா என்னன்னா, நீங்க வந்து வேகமா ஓடிக்கிட்டே இருக்கீங்க, தொடர்ந்து மூச்சு வாங்கிட்டு இருக்குது, தண்ணி தவிக்குது, ஒரு இடத்துல நிறுத்தி நிதானித்து கொஞ்சம் தண்ணி சாப்பிட்டு அப்புறம் மூச்சு கொஞ்ச நேரம் நின்று ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப ஓட ஆரம்பிப்பீங்க. அந்த ஃபேஸ் அதே மாதிரிதான் சந்தைக்கும் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கும் பொழுது அதற்கு தக்க நிறுவனங்களுடைய செயல்பாடுகள், ஏன்னா பங்கினுடைய விலை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு ஒரு எதிர்பார்ப்பின் காரணமாக, நல்லா இருக்கும் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டுன்னு. ஆனால் அடுத்த ஆண்டு அதற்கு ஏற்ப நிறுவனங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இல்லை அப்படின்னா அப்ப ஒண்ணு அந்த பர்ஃபார்மன்ஸ் கேட்சப் ஆகிற வரைக்கும் பங்கினுடைய விலை மட்டுப்படும், குறையும், அல்லது சைட்வேஸ் மூவ்மெண்ட்டுக்கு போகும், பக்கவாட்டு நகர்தல்னு சொல்றோம் அதுக்கு போகும்.
ம். சரி.
இல்ல அந்த நிறுவனங்களுடைய செயல்பாடுகள் அடுத்த ஆண்டு கேட்சப் ஆகணும். அது நடக்கிற வரைக்கும் இது வந்து பெரும்பாலும் சைட்வேஸ் மூவ்மெண்ட்லயோ கொஞ்சம் கரெக்ஷன்ல, ரொம்ப நூறுல இருந்து நூத்தம்பது போயிருச்சுன்னு வச்சுங்க, அதனுடைய உண்மையான மதிப்பு நூறுல இருந்து நூத்தி இருபத்தி ஐந்து தான் போயிருக்கணும். ஆனா நூத்தம்பது போயிடுச்சுன்னா திரும்ப மறுபடியும் அது ஒரு நூறு நூத்தி இருபது நூத்தி இருபத்தி ஐந்துக்கு வந்து கரெக்ஷன் ஆகிட்டு அப்புறம் ஓட திரும்ப மேலே எழும்ப ஆரம்பிக்கும்.
ம்,
இந்த ஃபேஸை தான் கன்சாலிடேஷன் ஃபேஸ்ன்னு சொல்றது. இது ஒரு டைம் கரெக்ஷன் சொல்லுவோம். அதாவது பிரைஸ் கரெக்ஷன் ஒண்ணு, அதாவது நூ நூறுல இருந்து நூத்தம்பது போனது நூத்தம்பதுல இருந்து திரும்ப நூத்தி இருபது வர்றதுங்கிறது பிரைஸ் கரெக்ஷன். நூத்தம்பதுலேயே இருக்கும். ஒரு அப்புறம் ஓராண்டுக்கு அது வந்து எந்த விதமான ஏற்றமும் இறக்கமும் இல்லாமல் நூத்தி நாற்பத்தைந்து, நூத்தி ஐம்பத்தைந்து, நூத்தி ஐம்பதுன்னு இருக்கிறது வந்து டைம் கரெக்ஷன் சொல்றது. ஓராண்டுக்கு பெரிய மாற்றங்கள் இல்லாமல், ஓராண்டோ ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பெரிய மாற்றங்கள் இல்லாமல் இருந்தாலும் அதை டைம் கரெக்ஷன் சொல்லுவோம். இல்ல நூத்தி இருபத்தி ஐந்துக்கு வந்துட்டு அப்புறம் நூத்தி எழுபத்தி ஐந்துக்கு போகுதுன்னா அந்த அந்த நூத்தி இருபத்தி ஐந்துக்கு வந்ததை பிரைஸ் கரெக்ஷன் சொல்லுவோம். ஸோ இதுதான் இந்த சந்தையில நடக்கக்கூடியது. கன்சாலிடேஷன் ஃபேஸ்ங்கிறது இன் அதர் வேஸ் வந்து ஒரு ஒரு ஸ்திரத்தன்மையை அந்த பங்கினுடைய விலைக்கு அதனுடைய ஃபண்டமெண்டல்ஸுக்கும் சேர்த்து இணைத்து பார்த்து கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம் அது. நம்ம ஒரு டிமாண்ட் இருக்குங்கிறதுக்காக கண்ணை மூடிக்கிட்டு வாங்கின ஃபேஸ் இல்ல அது. இது ஒரு நிதானித்து அந்த சந்தை நம்ம இதுவரை செஞ்சது தப்போ அல்லது சரியா அப்படிங்கறத அலசி ஆராய்ந்து அதற்கு தக்க ஒரு கரெக்ஷன்ஸ் நடக்கக்கூடிய ஃபேஸ் வந்து consolidation face.
ம். If no one is losing money in stock market, is it possible for anyone else to make profit? அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கு சார்.
இல்ல இல்ல இது எப்போதுமே இருக்கக்கூடிய கேள்வி. இதுவுமே வந்து முதலீட்டாளர்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை பத்தி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
அன்றாடம் பாத்தீங்கன்னா ஒரு தினசரி வர்த்தகத்துல, தினசரி வணிகம்னு சொல்றோம் இல்லையா, டே ட்ரேடிங்ல ஒருத்தர் இழந்தால் ஒருத்தர் சம்பாதிக்கணும்னா ஒருத்தர் இழந்துதான் ஆகணும்.
ஆமா சார்.
இன்னும் சொல்ல போனா எயிட்டி டுவெண்ட்டி ரூல்னு சொல்லுவோம். இருபது பர்சன்ட் ஆஃப் the people, இருபது சதவீத பீப்புள் வந்து பணம் சம்பாதிப்பாங்க, எண்பது சதவீதம் வந்து பணத்தை இழப்பார்கள் அன்றாடம் வணிகத்துல அப்படிங்கிறது ஒரு கணக்கு ஒரு காலத்துல. இப்ப அது தொண்ணூறு பத்து ஆயிடுச்சு. நீங்க செபியினுடைய ரிப்போர்ட் பார்த்திருப்பீங்க.
ம்.
ஒவ்வொரு பங்கு வணிகத்துல ஈடுபட்டிருக்கவரும் மொபைல் ஆப் ஆன் பண்ணா முதல்ல வரக்கூடியது அந்த செபியினுடைய அனௌன்ஸ்மெண்ட் தான்.
ஆமா.
பங்கு சந்தையில் ஈடுபடுபவர்களில் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்ல தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேல வந்து இழப்பை சந்திக்கிறார்கள்னு வருது. அப்ப அந்த பத்து பர்சன்ட் சம்பாதிக்கிறதுக்கு தொண்ணூறு பர்சன்ட் இழக்கிறது தான் காரணம். அந்த தொண்ணூறு பர்சன்ட் இழக்கிறதுனாலதான் இந்த பத்து பர்சன்ட் சம்பாதிக்கிறாங்க. ஆனா இந்த சார் அப்ப நான் டெய்லி அந்த பத்து பர்சன்ட் இருப்பேன்னா சொல்ல முடியாது. இன்னைக்கு நீங்க இந்த பத்து பர்சன்ட் இருப்பீங்க, நாளைக்கு நாளை மறுநாள் இருப்பீங்கன்னு சொல்ல முடியாது. இதைத்தான் நாங்க வந்து ஆங்கிலத்துல வந்து சொல்லக்கூடிய ஒரு பழமொழி என்னன்னா, winners never quit and quitters never win அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஜெயிப்பவர் வந்து, அதாவது வின்னர்ஸ் நெவர் குவிட்னா ஜெயிப்பவர் வந்து ஜெயிக்கும் வரை தொடர்ந்து இருந்துகிட்டே இருப்பார் பங்கு சந்தையில. ஜெயித்த ஜெயித்து தோற்க தோத்தவர் வந்து, அதாவது குவிட்டர்ஸ் நெவர் வின்னா நீங்க வந்து வெளியே போயிட்டீங்கன்னா அப்புறம் ஜெயிக்க முடியாது ஆட்டத்துல இல்லைன்னா அப்படின்னு சொல்றது. இது ஒரு விளையாட்டா சொல்லக்கூடிய ஒரு பழமொழி. அது மாதிரி இது வந்து உண்மை. ஆனால் அப்ப ஏன் சார் பங்குச்சந்தை முதலீடை பத்தி நம்ம இவ்வளவு நாள் டெய்லி பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம முதலீடை பத்தி பேசுறோம். முதலீட்டுல பாத்தீங்கன்னா இழப்பவர்கள் மிக மிக குறைவு. ஒரு நிப்டி பிப்டில இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் எடுத்துக்கோங்க. அது ஒரு கால்கேட்டா இருக்கட்டும், இந்துஸ்தான் லீவரா இருக்கட்டும், ஐடிசியா இருக்கட்டும், ரிலையன்ஸா இருக்கட்டும், கடந்த பத்து இருபது முப்பது ஆண்டுகளா பாருங்க, தொடர்ந்து அது வந்து ஒரு அளவுக்கான வளர்ச்சியை சந்தித்து வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோமே தவிர அவ்வப்பொழுது கரெக்ஷன் இருந்தா கூட அதையும் தாண்டி மீண்டெழுந்து மேல வருவதை நம்ம பார்க்கிறோம். சோ நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, பங்குச்சந்தையில இந்திய பொருளாதாரம் அடுத்த பத்து இருபது ஆண்டுகளுக்கு வலுவானதா இருக்குமா, அதுல பங்கேற்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள் யார் யாரு, அவங்களுடைய நிர்வாகம் நேர்மையானதாக ஓரளவு கரெக்ஷனா கரெக்டா இருக்குமா, கவர்னன்ஸ் நல்லா இருக்குமா அப்படின்னு இருந்ததுன்னா நீண்ட கால அடிப்படையில நம்மளால வெல்த் கிரியேஷன்ங்கிறது பண்ண முடியும் பங்கு சந்தையிலங்கிறது கடந்த காலம் நிரூபித்திருக்கிறது. தொடர்ந்து கடந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா வந்து அந்த மாதிரியா இருந்திருக்கு. ஸோ நிச்சயமா வந்து நீண்ட கால முதலீட்டாளர்கள் நல்ல தரமான பங்குகளில், கார்பரேட் கவர்னன்ஸ் நல்லா இருக்க பங்குகள்ல, தொழில் வாய்ப்புகள் நல்லா இருக்கிறதுல போட்டோம்னா அவ்வப்பொழுது ஏற்ற இறக்கங்கள் இருந்தால் கூட ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது வெல்த் கிரியேஷன் நடக்கும். அப்ப அதை வித்துட்டு போனாங்க பாத்தீங்களா, நூறு ரூபாய்க்கு வாங்கி இருநூறுக்கு ஒருத்தர் வித்துட்டு போயிருப்பார், அவருக்கு லாபம். அந்த இருநூறுக்கு வாங்கினவர் பத்து ஆண்டுகள் கழித்து அதை வந்து ஆயிரம் ரூபாய்க்கு விற்பார், அவருக்கு லாபம். அந்த ஆயிரம் ரூபாய்க்கு வித்த பங்கு வந்து போனஸ் போக திரும்ப ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பாங்க பத்து ரூபாய். இப்படிலாம் நிறைய நீங்க டாக்டர் ரெட்டிஸ் லேபா இருக்கட்டும், இன்ஃபோசிஸா இருக்கட்டும், டிசிஎஸ்ஆ இருக்கட்டும், தொடர்ந்து லாபம் கொடுத்த நிறுவனங்கள். அதெல்லாம் இப்ப வாங்கணும்னு நான் சொல்லல, இது வந்து ஒரு உதாரணத்துக்காக நான் வந்து விளக்கத்துக்காக சொல்றேன். ஷார்ட் டேர்ம் ட்ரேட்ல கட்டாயம் வந்து பெரும்பாலானவர்கள் பணத்தை இழக்கிறார்கள், இதை நம்ம புரிஞ்சுக்கணும். டெரிவேட்டிவ்ஸ் ட்ரேட்லையும் பெரும்பாலானவர்கள் பணத்தை இழக்கிறார்கள். இது நான் சொல்லல, செபியே அவங்களுடைய ஆய்வின் முடிவுல சொல்லக்கூடிய விஷயம். இது கவனமா இந்த ரெண்டு பிரித்து தெரிந்து கொள்ள நம்ம கத்துக்கணும்.
சார், இன்னொரு காமன் மேன் டவுட் ஒன்று வந்திருக்கு சார். அது ரொம்ப காமன் மேன் டவுட்டுன்னு சொல்லலாம்.
ம்
ஏன்னா இப்போ நீங்கள் பங்குச்சந்தையில போடுற பணத்தை எப்போ அந்த நிறுவனம் எடுப்பாங்க?
ம் ம்
ஏன்னா திடீர்னு லாஸ் ஆகுது, திடீர்னு அதிகமாகுது.
ம் ம்.
அவங்கள அவங்களுடைய நிறுவனத்துக்கு தேவையான தொகையை வந்து அவங்க எடுக்கணும் அப்படின்னா அதுலேருந்து எப்போ எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது சார்.
சி ஒரு நிறுவனம் புதிய பங்கு வெளியிடும் பொழுது நம்ம கொடுக்கக்கூடிய பணத்தை வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ள பயன்படுத்தணும்னு செபி சொல்லியிருக்காங்க. அதனுடைய எண்ட் யூஸை முன்னாலே சொல்லணும். அந்த எண்ட் யூஸ் படி தான் அவங்க வந்து முதலீடு செய்திருக்கிறார்கள்ங்கிறத மானிட்டர் பண்ணுவாங்க. அதற்கான நிறுவனங்கள்லாம் இருக்கு, எண்ட் யூஸ் மானிட்டரிங்னு இருக்கு. மானிட்டர் பண்ணி செபிக்கும் பங்குச்சந்தைகளுக்கும் என்எஸ்சிபிஎஸ்சிக்கு ரிப்போர்ட் பண்ணணுங்கிறது அது ஒரு கட்டாயம். அந்த ஒரு இந்த இந்த காரணத்திற்காக நான் முதலீடை திரட்டுகிறேன், ஒரு டைவர்சிபிகேஷன் போக போறேன், ஒரு எக்ஸ்பான்ஷன் போக போறேன், அல்லது ஒரு கடனை அடைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதற்குத்தான் இந்த பணத்தை பயன்படுத்தி இருக்கிறார்களா முறையாக அப்படின்னு மானிட்டர் பண்றதுக்கு ஏஜென்சிஸ் இருக்காங்க, அதை ரிப்போர்ட் பண்றதுக்கு ஏஜென்சிஸ் இருக்காங்க. சோ அது பண்ணணும். அது ஆண்டு முடிவுல அதை பத்தி சொல்லுவாங்க.
ம்.
பட் நீங்க பங்குச்சந்தையில் நேரடியாக முதலீடு செய்யும் பொழுது அது அந்த நிறுவனத்துக்கு போறதில்லை. புதிய பங்கு வெளியீட்டில் முதலீடு செய்யும் பொழுதுதான் அது போகுது. ஈவன் புதிய பங்கு வெளியீடுன்னு சொல்லிட்டு ஆஃபர் ஃபார் சேல்னு அந்த ப்ரொமோட்டர் வந்து அவருடைய பங்கை விற்கிறார். அப்ப கூட அந்த பணம் வந்து நிறுவனத்துக்கு போறதில்லை, அந்த ப்ரொமோட்டருக்கு தான் போகுது. ஏன்னா அவருடைய பங்கை விற்கிறார். அப்ப வந்து அது அவருடைய தனிப்பட்ட பயன்பாட்டுக்கு தான் அந்த பணம் போகுது. பங்குச்சந்தையில் நீங்க செய்யும் பொழுது உங்களிடம் பங்கை விற்பவருக்கு தான் அந்த பணம் போகுது. சோ அப்ப இந்த கேள்வி எழுவதில்லை.
ம்.
இந்த கேள்வி எப்ப எழுகிறது என்றால் புதிய பங்கு வெளியிடும் பொழுது அந்த நிறுவனம் அந்த பணத்தை முறையாக பயன்படுத்துகிறதா அப்படிங்கிறத மானிட்டர் பண்ணுவாங்க. அந்த என்டூஸுக்கு காலகட்டம் இருக்கு. பொதுவாக ஓராண்டுக்கு பிறகு அதனுடைய ரிப்போர்ட்டுங்கிறது இருக்கும். அதற்கான மானிட்டரிங் ஏஜென்சிஸ் அதை ரிப்போர்ட் பண்ணுவாங்க, இந்த பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, படவில்லை, அதை அந்த அடிப்படையில வந்து நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. அதனால ஓரளவு செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருக்கு. இதை தாண்டியும் முறைகேடுகள் நடக்கலாமான்னா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இல்லை. பட் பெரும்பாலும் அதை தவிர்ப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு.
சார், கிஷோர் அப்படிங்கிறவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுசஸ் ஏன் வந்து சைக்கிளிக்கா இருக்கு? ஒரு ஹவுஸ் வந்து ஒரு நாலு வருஷம் நல்லா இருக்கு ஒரு ஃபண்டு, இன்னொரு நாலு வருஷம் வேற ஒரு ஃபண்ட் நல்லா இருக்கு, ஏன் இந்த சைக்கிளிக் மேல நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு சார்.
சி இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒ- ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்டும் மேனேஜ்டு பை டிஃப்ரெண்ட் இண்டிவிஜுவல்ஸ்.
ம்.
ஒரு ஏஎம்சிக்குள்ளே பாத்தீங்கன்னா நாலு ஃபண்ட் இருக்குன்னா நாலு ஃபண்டும் வேற வேற ஃபண்ட் மேனேஜர் கூட இருக்கலாம். எல்லாத்தையும் ஒரே ஃபண்ட் மேனேஜர் தான் மேனேஜ் பண்றான்னு சொல்ல முடியாது. அந்த அதை நிர்வகிக்கக்கூடியவர் அவர் அவர் முடிவெடுக்கிறார். அவருடைய முடிவுகளை பொறுத்து தான் இது அமைகிறது. இதுல சில பேர் வந்து இப்ப எங்களை மாதிரி ரொம்ப ஆண்டுகள் மார்க்கெட்ல இருக்கவங்க கொஞ்சம் ஓவர் காஷியஸா சம்டைம்ஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பங்குகளை விற்பதற்கு பீக்ல விற்கிறதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசியில கூட வித்திருக்கலாம். அதற்கு பிறகு பங்குச்சந்தை இன்னொரு பத்து பர்சன்ட் ஏறி இருக்கும். சோ அப்ப அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வேற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அக்ரெசிவா, துணிச்சலா, தைரியமா முடிவெடுக்கக்கூடியவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வித்திருக்கலாம். அப்ப அவங்களுடைய லாபங்கிறது அதிகமா இருக்கும். இன்னும் சில பேர் வந்து விற்க தவறிட்டு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல விற்க துவங்கி இருக்கலாம், நஷ்டத்துல இருக்கும். சோ அந்தந்த ஃபண்ட் மேனேஜருடைய கேப்பபிலிட்டி, எக்ஸ்பீரியன்ஸ், கெப்பாசிட்டி இதை பொறுத்து தான் இந்த பெர்ஃபார்மன்ஸ்ங்கிறது அமையும். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல நல்லா இருக்க ஃபண்ட் அடுத்த கட்டத்துல நல்லா இருக்கிறது இல்ல. அப்ப எப்படி சார் முதலீடு செய்யறதுன்னா, எஸ்ஐபி அடிப்படையில நீங்க முன்னணி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல தொடர்ந்து முதலீடு செய்து கொண்டிருந்தால் நீண்ட கால அடிப்படையில சுமாரா பெர்ஃபார்ம் பண்ற ஃபண்டு கூட ஓரளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்றதை நம்ம கடந்த காலங்கள்ல பார்த்திருக்கோம். ரொம்ப ரேரா தான் சில ஃபண்டுகள் மோசம் போறதை பார்த்திருக்கோம். ஸோ அது இது இதுவுமே ஒரு ஒரு நல்ல லேர்னிங்கோட கேட்கப்பட்ட கேள்வியா பாக்குறேன். இது நடைமுறையில நடக்கிறத நம்ம பார்த்திருக்கோம்.
சார் ரெண்டு மூணு பேர் வந்து கேட்டிருக்காங்க சார், எங்களுக்கு அடுத்து நீங்க என்ன புத்தகத்தை வந்து சஜஸ்ட் பண்ண போறீங்க, அதை பத்தி சொல்லுங்களேன் அப்படின்னு இருக்காங்க சார்.
ம். ஓகே, பங்கு சந்தையில் முதலீடு செய்வது மட்டுமல்ல, மற்ற முதலீடுகளை பத்தியும் எல்லா முதலீடுகளை பத்தியும் ஒட்டுமொத்தமாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதுவும் தமிழ்ல நிறைய பேர் கேட்கறாங்க புத்தகங்கள்.
ம்.
அப்ப அது எளிமையா கிடைக்கக்கூடிய புத்தகமாகவும் இருக்கணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம Nanayam Vikatan உடைய ஆசிரியர் குழுவில் உள்ள சி சரவணன் அவர் எழுதின புத்தகத்தை நான் வந்து ஸ்ட்ராங்கா ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
ஆமா சார்.
சேமிப்பு முதலீடு தகவல் களஞ்சியம்.
ம்.
புத்தகத்தினுடைய பெயர் சேமிப்பு முதலீடு தகவல் களஞ்சியம் அப்படிங்கிற புத்தகம். இது சி சரவணன் எழுதுனது, நம்ம விகடன் பப்ளிகேஷன்ஸ்ல போட்டிருக்காங்க. இதுல என்னென்னலாம் கவர் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, Mutual fund, பங்குச்சந்தை, மெடிக்ளைம் இன்சூரன்ஸ் பத்தி, அது மாதிரி ஆயில் காப்பீடு, லோன், ஹோம் லோன் இருக்கு இல்லையா, வீட்டு கடன் வாங்கினா அதை பத்தி, ரியல் எஸ்டேட் பத்தி, கிரெடிட் கார்டு எப்படி கவனமாக பயன்படுத்தணும், என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், கடன் அட்டை, இந்த மாதிரியா ஒட்டுமொத்தமாக பல முதலீடுகள், டாக்ஸ் பிளானிங் சார்ந்த முதலீடுகள், இப்படி எல்லா முதலீடுகளையுமே ஓரிடத்துல கவர் பண்ணி எளிமையாக சின்ன சின்ன ஒரு நகட்ஸா படங்களோடு அழகா விளக்கத்தோடு கொடுத்திருக்கிறார் சரவணன். இது வந்து எந்த துவக்க கட்ட முதலீட்டாளராக இருந்தாலும் சரி, பெண்களுக்கும் எளிமையாக எல்லாரும் புரியக்கூடிய வகையில எழுதப்பட்ட ஒரு புத்தகம் இது. இதை வந்து நான் ஸ்ட்ராங்கா ரெக்கமெண்ட் பண்றேன். இது வந்து இன்ஃபேக்ட் ரொம்ப நாளா சந்தையில் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து முதல் முதலா பப்ளிஷ் பண்ணதுன்னு நினைக்கிறேன். ஏழு எட்டு வருஷத்துக்கு மேல இருக்குது. இது நீங்க விகடன் டாட் காம் அவங்களுடைய ஆன்லைன் நம்ம இதில் போய் பார்த்தாலும் இருக்கு, அமேசான்லயும் இருக்கு, பார்க்க முடியும், வாங்க முடியும். இந்த புத்தகத்தை நான் வந்து துவக்க கட்ட முதலீட்டாளர்களுக்கு ஒட்டுமொத்தமாக எல்லா முதலீட்டை பத்தியும் தெரிஞ்சுக்கணும்னா இந்த முதலீடை இந்த புத்தகத்தை நான் வந்து நிச்சயம் ஒரு நல்ல முதலீடா இருக்கும். இதை நான் பரிந்துரைக்கிறேன்.
Okay sir. Sir ரொம்ப சிறப்பா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க சார். ஒவ்வொரு தடவை கமெண்ட்ஸ் வரும்போதும் அந்த ஐ ஓப்பனிங்னு சொல்லுவாங்களே, அதை அப்படியே ஃபீல் பண்ண முடியுது சார்.
<laughs>
அடுத்த ஷோல உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி வெங்கடேஷ்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.